நமச்சிவாய. பக்தி என்பது ஒரு பக்தரின் உள்ளத்திலிருந்து வருவது. எப்படி பக்தி செலுத்த வேண்டும் என்பதற்கு இலக்கணம் கிடையாது. மனம் உருகி இறங்கி இறைவனை வேண்டி துதி செய்து வழிபட்டு சத்தியமாக வாழ வேண்டும். போர்வையை போர்த்தி கொண்டு ஒருவர் படுத்துக்கொள்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த போர்வை காணாமல் போகிறது என்று ஒருவர் புகார் சொன்னால் அதை பற்றி நாம் என்ன நினைப்போம்? ஒரு திரைப்படத்தில் நாங்கள் தோண்டிய கிணறு காணவில்லை என்று ஒருவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் செய்கிறார். நீர் உங்களின் மெத்தை, போர்வை, மேலங்கி, தலையணை, தரை விரிப்பு, குடை, மாற்று வேஷ்டி ஆகியன காணாமல் போவதாக புகார் சொன்னீர்கள். ஆனால் இது ஒன்றுதான் உம்மிடம் இருந்தது, எனவே நீர் பொய் புகார் அளித்திருக்கிறீர் என்று எடுத்துக்கொள்ளலாமா? அதற்கு தண்டனையாக உம்மை கைது செய்யத்தான் வேண்டுமா என்றார் மன்னர். உடனே அந்த துறவி, என் கம்பளி பிரம்மம் போன்றது, இதுவே சகலமாகவும் மாறும் என்று சொல்லி கம்பளியை விரித்து படுத்து இது மெத்தை என்றார். பிறகு படுத்துக்கொண்டு கம்பளியை போர்த்தி கொண்டு இப்போது இது போர்வை என்றார். பிறகு அதை உடுத்தி காட்டினார். குடைபோல் பிடித்து கொண்டார். பின்னர் நான்காக மடித்து தலைமாட்டில் வைத்து கொண்டு காண்பித்தார். பிறகு இப்போது புரிந்ததா? இதுதான் என் வேஷ்டி, இதுதான் என் குடை, இதுதான் என் தலையணை எல்லாம் என்றார். இதை கேட்ட காவலர் என்ன சொல்வது என்று புரியாமல் விழித்தனர். பிரம்மத்தை உணர்ந்த ஒருவனுக்கு சகலமும் பிரம்மமே. என்னையும் என் கம்பளியையும் உணர்ந்தவர்களுக்கு எனக்கு எல்லாமே அதுதான் என்பது புரியும் என்று சொன்னார் துறவி. அவர் சொற்களில் இருந்த சத்தியத்தை உணர்ந்த அந்த காவலர் துறவியின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கோரினார். இத்தகைய மகிமை வாய்ந்ததுதான் பிரம்மத்தை பற்றிய சிந்தனை. பிரம்மத்தை உணர்ந்த ஒருவனுக்கு எல்லாமே தெய்வாம்சமாக தோன்றும்.
இதனால்தான் வேதங்களும் சாஸ்திரங்களும் அகம் பிரம்மாஸ்மி என்று நமக்கு சொல்லித் தருகிறது. நானே பிரம்மம் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. இதை உணரும் ஒவ்வொரு பக்தரும், பிரம்மத்தை உணர்கின்ற ஒவ்வொரு பக்தரும் தன் பக்தியினால் கடவுளில் என்ன கேட்டாலும் கடவுளிடம் கிடைக்கும், இறையருள் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். வாழ்வில் எல்லா நலமும் பெற்று வாழ்ந்திட வேண்டும். ஓம் நம சிவாய.